வாங்க சார். என்ன சார்?
முடி வெட்டணும்.
முடி வெட்டணுமா? உட்காருங்க.
எவ்வளோண்ணா?
ஆ?
எவ்வளோண்ணா?
கட்டிங்கு 150 ரூபா கொடுங்க சார்.
கொஞ்சம் கம்மியாக பார்த்து சொல்லுங்களேண்ணா.
என்னங்க கம்மியான்றீங்க? இப்போ வந்து இப்போ ஏன் நாளைக்கு வெட்டி கூடாத கம்மியாக வெட்டிக்கிறது?
நாளைக்கு பிறை 29, நாளைக்கு பிறை பிறந்துட்டா வெட்ட முடியாது அப்புறமா.
ஆ.
நான் குர்பானி கொடுக்க போகிறேன்.
ஆ, ஏங்க குர்பானி கொடுக்க போகிறேன்னு காசு வச்சுன்னுக்கிறீங்க, நீங்கள் வந்து என்னடான்னா முடி வெட்டுறதுக்கு காசு இல்லைன்றீங்க, என்னங்க இது?
இல்லைண்ணா, எங்கள் மாதிரி ஏழைகளுக்கு தான் Rahmaniya Trustல 1600 ரூபாய் குர்பானி இருக்குது.
நிஸ்வான் இருக்குது, பள்ளிவாசலுக்கு பின்னாடி இருக்குது.
பக்கத்தில் இருக்குது.
ஓ அதுவா, சரி. அந்த
தாடியும் எடுக்கணும்ண்ணா.
தாடி ஏம்பா முகத்துக்கு அழகா இருக்குது தாடி, போய் தாடி எடுக்கிறேன்றா போல நல்லா இருக்குது.
எடுக்கணும்.
தம்பி, ஃபஸ்ட்டு மசாயில் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதாவது நீங்கள் குர்பானி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல தலைமுடி எடுக்கலாம், சரிங்களா? கை நகம், கால் நகம், அகற்ற வேண்டிய முடிகள் இதுதான் எடுக்கணும் தவிர தாடி நபிசுலாம் சுன்னத். நீங்கள் குர்பானி கொடுத்து சுன்னத்தை ஹயாத்தாக்க போகிறீங்க, சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த சுன்னத்தை மௌத்தாக்கிறாதீங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்பானி ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன்.
இயன்றவரை உங்கள் குர்பானியை உங்கள் கைகளால் உங்கள் வீட்டில் நிறைவேற்ற முயலவும். இதற்கும் வாய்ப்பில்லாவிட்டால் உள்ளூர் கூட்டு குர்பானிகளில் சேர்ந்து குர்பானின் மாமிசத்தை தானும் சாப்பிட்டு பிறருக்கும் வழங்கவும். இதுவும் முடியாவிட்டால் கடைசிபட்சமாக எங்களை அணுகவும். எங்கள் குர்பானிகள் வெளி மாநிலங்களில் தரப்படுவதால் இந்த மாமிசத்தை அங்குள்ள ஏழைகளுக்கு வழங்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், 2024க்கான ரஹ்மானியா கூட்டு குர்பானி புக்கிங் ஆரம்பிக்கப்பட்டது. வெளி மாநிலத்தில் பெரிய பிராணியின் ஒரு பங்கின் விலை 1600 மட்டுமே. வெளி மாநிலத்தில் ஒரு ஆட்டின் விலை 6100 மட்டுமே. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். குர்பானி கொடுப்போம், சுன்னத்தை ஹயாத்தாக்குவோம்.